ஹாய் ஹலோ, இன்றைக்கி நான் டிமார்ட்டில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அழகான பவுல் வாங்கினேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க நேரில். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் தான். அப்புறம் வந்து இந்த பேஸ்கெட் வாங்கினேன், ஏதாவது நம்ம ஆயில் கண்டெய்னர் இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஆல்ரெடி நான் இதே மாதிரி 5 வச்சுருக்கேன். திருப்பி ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு ஆகும்னு சொல்லி இது வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த ஸ்பூன் ஸ்டாண்டு, ஸ்பூனு, நைஃப் இந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு கம்ஃபர்ட் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ரின் ஆலா வாங்கினேங்க. என் ஹஸ்பண்ட் அதிகமாக ஒயிட் ஷர்ட்டு தான் போடுறாங்க, ஒன்றும் சமாளிக்க முடியலங்க. அதனால தான் ரின் ஆலா ஒயிட்டு வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபிக்கு. இது எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபரில் போட்டிருந்தாங்க. எம்ஆர்பியிலேருந்து ரேட்டு கம்மியாக இருந்துச்சு, ஒரு 70 ருபீஸ் 80 ருபீஸ் பக்கம் கம்மியாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம். அதுவும் அப்படி தாங்க. இது பரவாயில்ல, நம்ம வெளியெல்லாம் பார்த்தா 100 கிராம் வந்து 100 ருபி. இது வந்து 500 கிராமே வந்து ஒரு 350 சம்திங் தான் வந்துச்சு. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஹிமாலயா ஆல்மண்ட் ரோஸ் சோப்பு. இது ஆல்ரெடி நான் பிரிச்சுட்டேங்க, பிரித்து ஒரு சோப்பு எடுத்துட்டேன். இதுவும் அப்படி தான், எம்ஆர்பிலேருந்து 70 ருபீஸ் பக்கம் கம்மியாக இருந்துச்சு. சரின்னு இதை இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணதில்லை, சரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முல்தானி மட்டி ஃபேஸ் வாஷ் வாங்கினார், அது என் ஹஸ்பண்ட் வாங்கினார். இது இவ்வளோ தாங்க மொத்தமாக. ஆனால் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பில் போட்டு வரப்போ 1500 சம்திங் வந்துருச்சு. நான் என்னெல்லாம் வாங்கணும்னு நினச்சி போனது ஒன்றுங்க, ஆனால் நான் வாங்கிட்டு வந்தது ஒன்றுங்க. நான் நினச்சி போனதில் ஒன்றே ஒன்று தான் நான் வாங்கியிருக்கேன். என்னென்னா ரின் ஆலாவும் கம்ஃபர்ட் மட்டும்தாங்க. பொருள் என்னமோ கம்மியாக தாங்க இருக்குது, ஆனால் பில்லு தான் ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.